This is one of the best known schools in Sri Lanka with a long history, long tradition, and a school that we must all be proud of and a school that we need to protect, nourish, and take forward to the next century.
வணக்கம். பிப்ரவரி மாதத்தின் 15ஆம் தேதி சனிக்கிழமைக்குரிய செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இன்றைய நாளில் மிக முக்கியமாக இலங்கையிலே பேசப்படுகின்ற, இலங்கையிலே அதிகம் எதிர்பார்க்கப்படுகின்ற சில முக்கியமான விடயங்கள் இந்த செய்திகளிலே உள்ளடக்கலாம் என்று யோசித்தேன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முதலாவது பட்ஜெட், முதலாவது வரவு செலவு திட்டம் வருகின்ற திங்கட்கிழமை ஜனாதிபதியினால் நாடாளுமன்றத்திலே வாசிக்கப்பட இருக்கிறது. நிதி அமைச்சராக அவர்தான் இந்த வரவு செலவு திட்டத்தை இம்முறை சமர்ப்பிக்கவிருக்கிறார். இதுதான் அவருடைய முதலாவது வரவு செலவு திட்டம் என்பது பல பேருக்கு தெரிந்த ஒன்று. அதாவது முழுமையான வரவு செலவு திட்டம் இதுதான். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஆட்சி அமைத்து வருகின்ற 21ஆம் தேதியோடு 5 மாதங்கள் ஆகின்றன. தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்றத்தை வென்று நாடாளுமன்றத்தில் அவர்கள் ஆட்சி அமைத்து 3 மாதங்கள் ஆகியிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இந்த அரசாங்கத்தின் மீதான பல்வேறு கேள்விகள், விமர்சனங்கள், வினாக்கள் ஆகியவற்றுக்கு விடையளிப்பதாக இந்த வரவு செலவு திட்டம் இருக்குமா என்பது குறித்து இன்றைய செய்திகளில் ஆராய்வோம். என்னென்ன விடயங்களை அவர் உள்ளடக்க இருக்கிறார், அதுபோல எதை எதை பற்றி அவர் அரசாங்க அதிகாரிகளோடும் தன்னுடைய அமைச்சர்களோடும் பேசி இருக்கிறார் என்று இதுவரை வெளியான விடயங்கள் குறித்து இந்த செய்தி அறிக்கையை ஆராயப் போகிறது. அதேபோல இன்றைய நாளில் ஜனாதிபதி வரவு செலவு திட்டம் ஒரு பக்கம் இருக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாணத்துக்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். இதிலே ஒரு சில கேள்விகளும் இங்கே இருக்கின்றன. ஹரிணி அமரசூரிய அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கான விஜயத்தை மட்டும் மேற்கொள்ளவில்லை. இன்றைய நாளில் ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் போல இன்னும் பல்வேறு இடங்களில் கூட்டங்களை நடத்தியும் இருக்கிறார். அந்த கூட்டங்கள் பற்றிய பல்வேறு விடயங்களையும் இங்கே கொண்டு வரப்போகிறேன். அதை விட அவரோடு சேர்த்து அந்த யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றிலும் இன்னும் பல நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டிருந்த யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இன்று விபத்தொன்றில் சிக்கியிருக்கிறார். பாரிய விபத்தொன்று. அவர் பயணித்த கார் அப்படியே உருண்டு புரண்டு வயல்வெளியில் விழுந்ததை பார்த்தோம். மிகப்பெரிய ஒரு விபத்தாக அந்த விபத்து பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டியது. அவரும் அவருடைய உதவியாளர் வாகன ஓட்டுநரும் இப்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றார்கள். சிகிச்சை பெற்று குணமடைந்து திரும்பட்டும் என்று சொல்லி மனமாற வேண்டிக் கொள்கிறேன். ஹரிணி அமரசூரிய அவர்கள் உடனடியாக சென்று இளங்குமரனை யாழ்ப்பாண வைத்தியசாலையிலே என்று பார்வையிட்டிருக்கிறார். போலீசாரினால் 1 மில்லியன் ரூபாய், அதாவது 10 லட்சம் ரூபாய் ரிவார்டு பரிசு தொகை ஒன்று வழங்கப்பட இருக்கிறது ஒரு முக்கியமான விடயத்துக்கு. இது பலத்த பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது சமூக வலைத்தளங்களிலும் மக்கள் மத்தியிலும். இதுவரை நீங்கள் அறியாதவராக இருந்தால் அது என்ன என்று தெரிந்து கொள்ள இந்த செய்திகளோடு தொடர்ந்து இணைந்தீர்கள்.
தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் நாளைய தினம் இடம்பெறவிருக்கிறது. அதிலும் பேசப்பட உள்ள சில முக்கியமான விடயங்கள் குறித்தும் இன்றைய செய்திகளிலே கொண்டு வருகிறேன். இதே போல இன்றைய நாளில் பல்வேறு முக்கியமான விடயங்கள், குறிப்பாக இந்த அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்க்கின்ற விடயங்கள், இந்த அரசாங்கம் மக்களுக்கு சொல்கின்ற விடயங்கள் என்று ஒரு சில விடயங்களையும் இந்த செய்திகளிலே சேர்த்திருக்கிறேன். அவற்றையும் பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு விடயங்களாக நாங்கள் பயணிப்போம். இதேவேளையில் வெளிநாட்டு செய்திகளில் மிக முக்கியமாக காசா பரபரப்பு பிரச்சனைகளின் மத்தியில் இப்பொழுது பணைய கைதிகளின் விடுதலை தொடர்பாக பல பேரும் எதிர்பார்த்திருக்கிற நேரத்தில் பலஸ்தீனியர்கள் தங்கள் வசம் இருந்த 3 இஸ்ரேலியர்களை விடுவித்திருக்கின்றனர். இதேவேளையில் தங்களிடம் உள்ள பணைய கைதிகளாக உள்ள பலஸ்தீனர்களில் 360 பேரை இஸ்ரேலியர்கள் விடுவிப்பார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அவதானித்திருப்போம். அமைதி அங்கே மெதுமெதுவாக திரும்பிக் கொண்டதாலும் இடையிடையே ட்ரம்பின் சலனங்களும் இஸ்ரேல் கடும் போக்குவாதிகள் ஒரு சிலரின் கருத்துக்களும் சில பிரச்சனைகளை தோற்றுவித்துக் கொண்டேதான் இருக்கின்றன. அவற்றை அவதானித்திருப்போம். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வருகின்ற திங்கட்கிழமை சமர்ப்பிக்க உள்ள இந்த புதிய அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் 2025ஆம் ஆண்டுக்கான இந்த அரசின் பாதீடு இல்லாவிட்டால் வரவு செலவு திட்டம் வருகின்ற திங்கட்கிழமை தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. ஜனாதிபதி அண்மை காலமாக பல்வேறு கூட்டங்களை நடத்தியிருந்தார். இந்த கூட்டங்கள் மூலமாக அவர் ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு சில முக்கியமான விடயங்களில் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி கருதி இருப்பதன் காரணமாக இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள முக்கியமான அம்சங்கள் குறித்து இந்த செய்திகளிலே பார்க்க உள்ளோம். இது ஒரு சில மாறுபாடுகளை காண்பிக்கலாம். ஆனால் பெருமளவு இப்போது நான் சொல்ல போகின்ற விடயங்கள் தான் இம்முறை வரவு செலவு திட்டத்திலே உள்ளடக்கப்படும் என்பது உறுதி. இந்த வரவு செலவு திட்டத்துக்கு முன்னதாக முன்னைய ஜனாதிபதிகள் போல் அல்லாமல், இல்லாவிட்டால் முன்னைய நிதியமைச்சர்கள் போல் அல்லாமல், இந்த ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பல துறைகளில் உள்ள நிபுணர்கள், குறிப்பாக கல்வித்துறையில் உள்ள அதிபர்கள் ஆசிரியர்கள் உட்பட பல பேரது கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தின் மீது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது மக்களுக்கு. மக்களுக்கு மட்டுமல்ல, அரசியல்வாதிகளுக்கும் கூட. எதிர்கட்சிகளில் உள்ளவர்கள் கூட இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்பார்க்கின்றார்கள். காரணம், இதுவரை காலமும் நாட்டிலே கொண்டு வரப்பட்ட வரவு செலவு திட்டங்களில் இது முழுக்க முழுக்க வித்தியாசமானதாக, ஒரு இடதுசாரி பக்கத்தின் இடதுசாரி பின்னணியை கொண்டதாக இருக்கும் என்பது ஒன்று. இன்னும் ஒன்று, சாதாரண மக்களுக்காக நாங்கள் சிந்திக்கிறோம், அந்த மக்களுக்காகத்தான் இந்த ஆட்சி இருக்கும் என்று சொல்லி தொடர்ச்சியாக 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 சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்க பின்னணி, ஒரு கட்சி பின்னணியோடு இந்த பாதீடு வரலாம் என்று சொல்லி கருதப்படுகிறது. எனவே இந்த நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு தேயிலை கைத்தொழில் நேரடியாக பங்களிக்கிறது. அதுபோல வருகின்ற வரவு செலவு திட்டத்தில் நாளாந்த சம்பளம் 2500 ரூபாய் அதிகரிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருக்கிறது. ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தல் பிரசாரங்களில் அதை பற்றி குறிப்பிட்டிருந்தார். 2500 என்று நேரடியாக சொல்லாவிட்டாலும் இப்போது இருக்கின்ற நிலவரம் போதாது என்று சொல்லி அவர் ஏற்றுக்கொண்டிருந்தார். எனவே அது பற்றி எதிர்பார்ப்பு மலையக மக்கள் மத்தியில் இருக்கிறது. அதுபோல அரசாங்க ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பாகவும் இந்த வரவு செலவு திட்டத்தில் அதிகமான கவனம் செலுத்தப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி அண்மையில் சொல்லியிருந்தார். இன்னொன்று, இந்த வரவு செலவு திட்டத்தில் தமது சம்பள முரண்பாடுகளுக்கு நியாயமான பதில் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கின்றார்கள் கல்வித்துறையைச் சேர்ந்து, குறிப்பாக ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் ஆகியோர். அதே போல முச்சக்கர வண்டி சாரதிகளும் இந்த தனியார் வாகன சாரதிகள் போன்றோரும் தங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்திருக்கின்றார்கள். பொது போக்குவரத்தின் அபிவிருத்தி குறித்து மக்கள் அதிகமாக எதிர்பார்த்திருக்கின்றார்கள். அதே போல இந்த வாகன குத்தகை போன்ற விடயங்கள், வாகன விலைகள் படுமோசமாக அதிகரித்திருப்பதன் காரணமாக வாகன குத்தகை விலைகளில் அதற்கான வட்டி வீதங்களில் ஏதாவது மாற்றங்கள் வரும் என்று பொதுமக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். மீனவ சமூகத்தின் விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை பற்றி பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. ஆனால் வடக்கு மீனவ சமூகமானது இந்தியாவின் அத்துமீறிய மீன்பிடி படகுகளின் உடைவு பற்றி கடும் நடவடிக்கை இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறது. அதுபோல மீன்பிடி உபகரணங்களின் விலைகளின் அதிகரிப்பு குறித்தும் பல்வேறு கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருப்பதன் காரணமாக அது பற்றி இந்த வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்தப்படுமா என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுபோல நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் பல்வேறு பொருட்களுக்கான சலுகைகள் மற்றும் இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் தட்டுப்பாடு இல்லாமல் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய வடிவங்கள், குறிப்பாக அதிலே நெல், இந்த அரிசி, நெல் விவசாயிகள் கடந்த காலங்களில் பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கொண்டிருந்தார்கள். எனவே அவர்களுக்கான நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்பது கோரிக்கை. ஆஸ்வசுமை என்பது பல்வேறு குழப்பங்கள் ஏற்படுத்தியிருப்பதன் காரணமாக குழப்பம் இல்லாத ஒரு நிவாரண திட்டமும் இந்த ஆஸ்வசுமை என்பதை இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறை பற்றியும் அவர்கள் ஆராய்கின்றார்கள் மக்கள். அதே போல ஆடை உட்பட பல்வேறு துறைகளில், ஏற்றுமதி துறைகளில் இருப்போர் தங்களுக்கான சலுகைகளை எதிர்பார்த்திருக்கிறார்கள். அவற்றையும் ஜனாதிபதி தன்னுடைய வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கி இருப்பார் என்று சொல்லி கருதப்படுகிறது. இன்னும் ஒன்று, இந்த வரவு செலவு திட்டத்தில் பேசப்படுகின்ற விடயங்களில் வரி விலக்கு வழங்கப்படுகின்ற சில பொருட்கள், அதுபோல சில சேவைகள், இதுபோல ஜனாதிபதி ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்திருந்த பல்வேறு விடயங்களில் வரவு செலவு திட்டங்களில் நிதி ஒதுக்கி அதை செயற்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறார்கள். குறிப்பாக மிக முக்கியமாக கல்வி, மருத்துவம் போன்றவற்றுக்கான வட்வரிகள் நீக்கப்படும் என்று ஜனாதிபதி சொல்லியிருந்தார். அதே போல சில அத்தியாவசிய சேவைகள் தேவைகளுக்கான வரிகள் நீக்கப்பட வேண்டும், சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். இதெல்லாம் அண்மை காலமாக கடந்த 3-4 நாட்களாக ஜனாதிபதி சந்தித்த பல்வேறு துறைகளைச் சேர்ந்தோரோடு பேசி எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் இந்த வரவு செலவு திட்டம் வருவதாக சொல்லப்படுகிறது. அவற்றை சரியான முறையில் அமுல்படுத்த இந்த அரசாங்கம் துணை நிற்க வேண்டும் என்பது மக்களது எதிர்பார்ப்பு. இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அதிகமான தொகை ஒதுக்கீடு எது எதுக்கு இருக்க போகிறது? சுகாதாரம், கல்வி போன்றவற்றுக்கு தான் அதிகமான தொகை ஒதுக்கீடு செய்யப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பாதுகாப்பு துறையின் ஒதுக்கீடு மிக குறைவாக இருக்க வேண்டும் என்று கடந்த காலங்களில் JVP எதிர்க்கட்சியிலிருந்து விமர்சித்திருந்தது. அதை பற்றியே நாங்கள் கவனம் செலுத்துவோம். இந்த விடயங்களில் பொதுவாக ஊருக்குத்தான் உபதேசம் என்று சொல்லப்படுகின்ற விடயங்கள் அரசியல்வாதிகளால் காலாகாலமாக தொடர்ந்து கடைபிடிக்கப்படுவது. மக்களுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் அவர்கள் சொல்கின்ற விடயங்கள் இல்லாவற்றால் எதிர்கட்சியாக ஒரு ஆளுங்கட்சி பின்னர் ஆளுங்கட்சியாக வர முதல் எதிர்கட்சியாக இருக்கின்ற வேளையில் அவர்கள் சொல்கின்ற விடயங்கள் தாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை கடைபிடிப்பதே இல்லை என்பது பொதுவான வரலாறு. இந்த அரசாங்கத்தின் மீதும் அப்படியான விமர்சனங்களும் எதிர்பார்ப்புகளும் இருக்கின்றன. ஆட்சிக்கு வந்து ஜனாதிபதி 5 மாதங்களில் என்ன செய்தார்? பல்வேறு இடங்களுக்கு விஜயம் செய்கிறார். முன்னைய ஜனாதிபதியை குறை சொல்லிவிட்டு இவர் இப்போது 3 வெளிநாடுகளுக்கு போய்விட்டார். இப்படியான விமர்சனங்களும் இருக்கின்றன. ஜனாதிபதி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு இடங்களுக்கு சென்ற மக்களை சந்திக்கிறார். அது அரசியல் தேர்தல் ரீதியிலான ஒரு விடயம். வரப்போன்ற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு தன்னுடைய முகத்தை காட்டி பிரச்சாரம் செய்கிறார் என்ற விமர்சனங்களும் பல இருக்கின்றன. அதிலே ஒரு விதமான நியாயத்தன்மையும் இருக்கிறது.
இந்த அரசாங்கம் நாடாளுமன்றத்தை கைப்பற்றி இப்பொழுது 3 மாதங்கள் நாடாளுமன்றத்தை சிரமதானம் செய்வோம், ஊழலற்ற ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொன்னவர்கள் இதுவரை ஒரு உருப்படியான கைதுகளை கூட செய்யவில்லை என்ற விமர்சனங்களும் இருக்குது. கொஞ்சம் காலம் கொடுத்து பார்ப்போம் என்று சொல்வோரும் இருக்கின்றார்கள். பல பேர் எனக்கே விமர்சனங்களாக சொல்கின்ற விடயம், பிறந்த குழந்தை உடனே நடக்குமா என்று சொல்லி கேட்கிறார்கள். சரி, குழந்தைக்கு இப்பொழுது 3 மாதம், இன்னும் ஒரு குழந்தைக்கு 5 மாதம், அதாவது ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்த 5 மாதம். எனவே இனி தொடர்ந்து வரும் காலத்தில் அவர்கள் செய்ய போன்ற விடயங்களை பார்க்கலாம். அதுபோல அசமந்தமாக மெதுவாக மந்தகதியிலே செல்கின்ற விடயங்களை கூட கடந்த காலங்களில் நாங்கள் விமர்சித்திருந்தோம். இந்த அரசாங்கத்தை மட்டுமல்ல, முன்னைய அரசாங்கங்களும். வாக்குறுதி என்பது மக்களுக்கு கொடுக்கப்பட்டால் அது உடனடியாக செய்யக்கூடியதாக இருந்தால் ஏன் அதற்கு தாமதம் என்பதுதான் பொதுவான கேள்வி. எனவே இது எந்தெந்த துறைக்கு பொருத்தமானது, எந்தெந்த விடயங்கள் இந்த அரசாங்கம் இன்னும் தன்னுடைய கொள்கைகளை தான் வழங்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை என்பதை நாங்கள் அவதானத்தோடு பார்த்திருப்போம். மிக முக்கியமாக இந்த விமர்சனங்களை அப்படியே வைத்துக் கொண்டே வரவு செலவு திட்டத்தை அவதானிப்போம். அதிலே சொல்லப்படுகின்ற நல்ல விடயங்களுக்கு பாராட்டுகளை சொல்வோம். முழுமையான வரவு செலவு திட்டத்தின் தமிழ் படுத்தப்பட்ட உரையை நீங்கள் எதிர்பார்க்கலாம் திங்கட்கிழமை மாலை வேளையில், இல்லாவிட்டால் இரவு வேளை. இதுவேளையிலே பிரதமர் ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாணத்துக்கான தன்னுடைய விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த விஜயம் பற்றி ஏற்கனவே பேசப்பட்டிருந்தது. சகோதரி ஹரிணி அமரசூரிய அவர்களுடனான மக்கள் சந்திப்பு என்று 2-3 இடங்களில் மக்கள் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததையும் பார்த்தோம். அந்த சந்திப்புகளில் ஒன்றாகவா இல்லாவிட்டால் தனியான இது ஒரு சந்திப்பா என்று சொல்லி தெரியவில்லை. யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலும் இன்றைய நாளில் நிகழ்வு ஒன்றிலே கலந்து கொண்டிருந்தார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. அவர் பிரதமராக கலந்து கொண்டாரா, இல்லாவிட்டால் கல்வி அமைச்சராக கலந்து கொண்டாரா, அரசியல்வாதியாக கலந்து கொண்டாரா அந்த கேள்வி ஒரு பக்கம் இருக்க, இதே பிரதமர் ஹரிணி அமரசூரிய தான் கடந்த செப்டம்பர் மாதத்தில், அதாவது கல்வி அமைச்சராக அவர் நியமிக்கப்பட்ட வேளையில், அவர் அப்போது முன்னைய நாடாளுமன்றத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர், மீண்டும் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவராக வரவில்லை, தேசிய பட்டியல் மூலமாக வந்த பழைய ஹரிணி அமரசூரிய. அப்போது அவர் பிரதமராகவும் கல்வி அமைச்சராகவும் பொறுப்படுத்தப்படும் சொன்னது, don't invite politicians to schools, அதாவது அரசியல்வாதிகளை பாடசாலைகளுக்கு அழைக்காதீர்கள், எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் அழைக்காதீர்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பிறகு அவர் பாடசாலையிலேயே, அதாவது ஆனந்த கல்லூரியிலேயே ஒரு நிகழ்ச்சி ஒன்றை நடத்தியிருந்தார் அதிபர்களை அழைத்து. ஆனால் அது உண்மையில் பல பேர் விமர்சித்திருந்தால் நான் அதை சொல்லியிருந்தேன், அது கல்வியாளர்களுக்கு, கல்வித்துறையை சார்ந்தோருக்கு 2 நாள் கருத்தமர்வாக அவர் பல்வேறு முக்கியமான விடயங்களை சொல்வதற்கு அவரும் ஒரு கல்வியாளர் என்ற அடிப்படையில் செய்யப்பட்ட ஒரு விடயம், அதில் தவறு எதுவும் இல்லையா.
தொடர்ந்து வரும் நாட்களில் இப்படியான அரசியல்வாதிகள் பாடசாலைகளுக்கு அழைக்கப்படக்கூடாது என்பது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினதும் கல்வி அமைச்சராக பிரதமரதும் முக்கியமான கருத்தாக இருந்தது. ஆனால் அண்மையில் கூட யாழ்ப்பாணத்தில் இதே யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் கடற்றொழில் மீன்வளத்துறை அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் கலந்து கொண்டு ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்திருந்தது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அந்த நாளில் கலந்து கொண்டது சரி. அவர் கல்வித்துறையைச் சேர்ந்த ஒருவராக கல்வி அமைச்சராக கலந்து கொண்டார் என்று சொன்னாலும் அந்த இடத்திலே மற்ற அமைச்சருக்கும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அதுபோல யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வேலை கிடையாது. அவர்கள் அரசியல்வாதிகளாக பாடசாலைக்கு போயிருக்கின்றனர். அதுபோல இந்த பாடசாலை யாழ்ப்பாணம் இந்த கல்லூரியை பற்றி அவர் புகழ்ந்து பேசியிருக்கிறார் தன்னுடைய உரையிலே. அது உண்மையில் மிக பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விடயம்தான்.
First of all, it gives me great pleasure to be here today in front of you and be able to speak a few words. I'm very grateful for this opportunity. This is one of the best known schools in Sri Lanka with a long history, long tradition, and a school that we must all be proud of, and a school that we need to protect, nourish, and take forward to the next century. So it's really good to see all the initiatives that you have undertaken. It's a very impressive documentary. I think our secretary must have noted the transparency with their financial dealings, which I think could serve as a model for other schools as well. That's a great, great initiative, I think, that you have undertaken, and I congratulate you for it. As you know, as a government, we are very focused on education. I think I don't need to tell the people of Jaffna the importance of education. Jaffna has always been a center of good education. But we need to make sure that this culture is not just that we are not just speaking about our past glories, but that we now invest in the future as well. Once again, we need to make sure that education becomes a priority in our society and that we invest in good education, and this is the intention of our government.
ஆனால் நீண்ட கால கல்வி பாரம்பரியத்தை கொண்டதும் தமிழர் கல்வித்துறையில் ஒரு தனியான மகுடத்தை சூடியதுமான மிகப்பெரிய பாரம்பரியத்தோடு தமிழ் சைவ பாரம்பரியத்தோடு உருவாகி இருக்கின்ற ஒரு கல்லூரிகளில் மிக நிமிர்ந்து நிற்கக்கூடிய கல்லூரியான யாழ்ப்பாணம் இந்த கல்லூரிக்கு சென்றது உண்மையில் பிரதமருக்கு தான் பெருமை தரக்கூடிய ஒரு விடயம் இல்லையா? ஒரு ஆட்சியாளராக ஆட்சியாளர்களில் பெருமளவானோர் அந்த பாடசாலைக்கு விஜயம் செய்ய வேண்டும் என்று தமிழ் சமூகம் விரும்பி இருந்தது. அது நடந்திருக்கிறது. எனவே கல்வி அமைச்சராக அவரது வருகையை நாங்கள் வாழ்த்தலாம், பாராட்டலாம், அவர் சொன்ன விடயங்களை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அரசியல்வாதிகளை பாடசாலைக்கு அழைக்கக்கூடாது என்று சொன்னவரே அந்த இடத்தில் அந்த கூற்றை மீறி இருக்கிறார் என்று சொல்லப்படுவது ஒரு உறுத்தலான விடயம். இதை பற்றி கல்வி அமைச்சரோ இல்லாவிட்டால் பாடசாலை சமூகமோ தெளிவுபடுத்தும் என்பது ஒரு பக்கம் இருக்க, இந்த பாடசாலை நிகழ்வுக்கு பிறகு பிரதமர் ஹரிணி அமரசூரிய மக்கள் சந்திப்புகள் சிலவற்றுக்கு போயிருந்தார். சுழிபுரம், மானிப்பாய், இன்னும் பல்வேறு இடங்கள், இன்னும் சில இடங்கள்.
அதற்கு பிறகு பிரதமர் யாழ்ப்பாணம் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலைக்கு மதிய வேளையில் விஜயத்தை மேற்கொண்டு அங்கே புனரமைக்கப்பட்ட நூலகத்தை திறந்து வைத்திருந்தார். அதன் பின்னர் அங்கே கலந்துரையாடலிலும் ஈடுபட்டிருந்தார். வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான வைத்தியர் ஸ்ரீ பவானந்தராஜா, ரஜீவன் மற்றும் ஆசிரியர் கலாசாலை அதிபர் லலீசன் இவர்களோடு கல்வி திணைக்கள உத்தியோகத்தர்கள் ஆகியோர் இந்த கலந்துரையாடலில் பங்கு பெற்றிருந்தார்கள். அந்த சந்திப்புகளின் போது மக்களது குறைகளை கேட்டிருந்தார். பிரதமராக அவரது சந்திப்பு சரியாக இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். பிரதமராக அவர் குறைகள் பவனி ஒன்றை மேற்கொண்டு யாழ்ப்பாணத்துக்கான தன்னுடைய முதலாவது விஜயத்தினை மேற்கொண்டு இந்த விடயங்களை மேற்கொண்டிருந்தார். பிரதமராக அந்த மக்கள் சந்திப்பு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. சரி, பிரதமர், ஜனாதிபதி, அமைச்சர்கள் போன்றோர் இப்படியான விஜயங்களை மேற்கொள்வது முக்கியமான. ஆனால் இதன் பின்னால் தேர்தல் பற்றிய, தேர்தல் பிரசாரங்கள் பற்றிய நோக்கம் ஒன்று இருக்கிறதா என்பதை அவர்கள் உளச்சித்தியோடு பார்க்க வேண்டியது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த சந்திப்பு மக்களது குறைகள் நிகழ்ச்சியாகத்தான் பிரதமர் தன்னை யாழ் மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்துகின்ற ஒன்றாகத்தான் இருக்கிறது என்று சொன்னால் அது வரவேற்கக்கூடிய ஒன்று. ஆட்சியாளர்கள் ஜனாதிபதியாக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், மக்களோடு மக்களாக பழகி சாதாரணர்களாக அவர்கள் நடந்து கொள்வதை நாங்கள் பார்த்து நீண்ட காலம். இதற்கு முதல் ஆட்சியாளர்கள் யாரிடம் அதை பார்த்ததில்லை. இதனால் தான் அவர்களுக்கான வரவேற்பு இருக்கிறது. ஆனால் இந்த நாளில் சிங்கள பிரதேசம் அருளகங்விலவில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதே போன்ற மக்கள் கூட்டம் ஒன்றை நடத்தியிருந்தார். அந்த கூட்டத்திலே அவர் ஆற்றிய உரைதான் இப்போது பல்வேறு கேள்விகளை எழுப்பியதாக அமைந்திருக்கிறது. இது தேர்தல் பின்னணி கொண்ட சந்திப்புகள் தானா என்ற கேள்வி ஒரு முக்கியமான விடயம். எதிர்கட்சிகளை பற்றி விமர்சிக்கிறார், தங்களது கட்சியை இல்லாவிட்டால் தங்களது ஆட்சியை விமர்சிப்போரை பற்றி விமர்சிக்கிறார். எங்களது அரசாங்கம் மக்களால் ஸ்தாபிக்கப்பட்டது, அவர்களை அதை பாதுகாத்துக் கொள்வார்கள். போலியான குற்றச்சாட்டுக்களை, போலியான விமர்சனங்களை முன்வைத்து இந்த அரசாங்கத்தை வீழ்த்த முடியாது என்று சூளுரைத்திருக்கிறார். அதுபோல தங்களோடான கொள்கை பிரகடனம், தங்களது அரசியல் கலாச்சாரத்தோடு யாராவது மோதிக்கொள்ள முடியுமா, எனவேதான் அவர்கள் தங்கள் மீது பொய்க் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள் என்று பயங்கர கோபத்தோடு அவர் உரையாற்றியது போல இருந்தது. இந்த இடத்திலேதான் நாங்கள் கேட்க வேண்டிய மிக முக்கியமான கேள்வி ஒன்று இருக்கிறது. எனவே அவரது சந்திப்புகள் அரசியல் லாப பின்னணி கொண்டது தானா? வரப்போகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலை மையப்படுத்தித்தான் இப்படியான மக்கள் சந்திப்புகளை ஏற்பாடு செய்கின்றார்களா என்ற விடயம் முன்வைக்கப்பட வேண்டும். காரணம், இந்த அரசாங்கம், இந்த கட்சி, இந்த கூட்டணி தூய்மை அரசியலை மற்றவர்களுக்கு போதித்தோன்று. இப்போது பாடசாலைகளுக்கு அரசியல்வாதிகள் அழைக்கப்படக்கூடாது என்பதிலிருந்து அவர்கள் சொன்ன மேடை பேச்சுக்கள் போன்றவற்றை எல்லாம் ஞாபகப்படுத்தி பார்க்கும்போது இந்த விடயங்களை தெளிவுபடுத்துகிறேன். இந்த விமர்சனங்களை கண்டு சில பேருக்கு கோபம் வரலாம். சில பேர் என்ன இது தொடர்ச்சியாக இந்த அரசாங்கத்தின் மீதான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன என்றால் அதுதான் உண்மை. விமர்சனங்களுக்கு தப்பாதோர், விமர்சனங்களிலிருந்து விலக்களிக்கப்பட்டோர் என்று யாரும் கிடையாது. குறிப்பாக இந்த அரசாங்கம் விமர்சனங்கள் மூலமாகத்தான் தன்னை கட்டியமைத்துக் கொண்டது என்ற அடிப்படையில் இவர்கள் இப்படியான விமர்சனங்களை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். இதேவேளை இந்த நாளில் இந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டவர்களில் ஒருவர் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன். இந்த இளங்குமரன் அவர்கள் விபத்தொன்றிலே சிக்கியிருக்கிறார். மிக மனவருத்தத்துக்குரிய ஒரு விடயம். அவரது கார் அதிக வேகத்தோடு சென்று வேக கட்டுப்பாட்டை இழந்து சாவகச்சேரி தரங்கிடப்பு பகுதியில் வயல்வெளியொன்றில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதை தனி காணொலியாக தந்திருக்கிறேன்.
வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியிலே விழுந்தது என்று சொல்லி, இல்ல வீதியை விட்டு விலகி வயலிலே விழுந்தது என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனால் பார்த்தால் அது வேகமாக சென்று இன்னும் ஒரு முன்னால் செல்கின்ற வாகனத்தை முந்திக் கொள்ள முனைந்த வேளையிலே முன்னால் சென்ற வாகனமானது சற்று தன்னுடைய சென்று கொண்டிருந்த பாதையிலிருந்து சற்று விலகிய வேளையில் அதோடு மோதி சுழன்று விபத்துக்குள்ளானதை அந்த காணொலியில் பார்த்திருக்கிறேன். மிகப்பெரிய ஒரு விபத்து தான். சாரதி, உதவியாளர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆகியோர் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். சுகத்தோடு திரும்ப வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். பிரதமர் ஹரிணி அமரசூரிய தன்னுடைய நாடாளுமன்ற சகா, தன்னுடைய கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களை உடனடியாக யாழ்ப்பாண வைத்தியசாலை சென்று பார்வையிட்டிருக்கிறார். இதேவேளை இன்னும் ஒரு விபத்து செய்தி, இதுவும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அதுவும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தொடர்பான விபத்து செய்திதான். நேற்றைய நாளில் புத்தளம் பகுதியில் இடம்பெற்ற விபத்து. இந்த விபத்து தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது பைசலின் சகோதரனால் ஏற்படுத்தப்பட்டது என்று சொல்லப்பட்டது. அந்த வேளையில் நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்த காரிலே பயணித்திருக்கின்றார். அந்த காரை அப்போது செலுத்தியவர் புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது பைசலின் சகோதரர். நேற்றைய நாளில் 14ஆம் தேதி நாடாளுமன்றத்துக்கு சென்று கொண்ட போது கொஸ்வத்த ஹால்தர்வன பகுதியில் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் பயணித்த கார் வீதியை விட்டு விலகி எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிளின் மீது மோதியிருக்கிறது. இந்த வேளையில் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்ட 65 வயதான ஒருவர் விபத்திலே சிக்கி உயிரிழந்திருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினரின் சகோதரர் தான் வாகனத்தை செலுத்தியதாக கூறப்படுகின்ற வேளையில் அவர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போது போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை USAID உதவி பெற்றோர் குறித்த ஒரு பெரிய பட்டியல் ஒன்று வெளியிடப்பட்டிருப்பதாகவும் அந்த பட்டியலில் பல பேரது பெயர்கள் காணப்படுவதாகவும் சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வருகின்ற விடயம் ஒன்று இருக்கிறது. இதில் உறுதிப்படுத்தப்பட்ட உறுதிப்படுத்தப்படாத ஒரு சில பட்டியல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதிலே பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களது பெயரும் இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட பல அரசியல் பிரமுகர்களது பெயர்கள் இங்கே குறிப்பிடப்படுகின்றன. அதுபோல பொருளாதார நிபுணர்கள், சமூகத்திலே தாக்கம் செலுத்தக்கூடிய சில முக்கியமான சமூக சிற்பிகள் என்று கருதப்படக்கூடியவர்களது பெயர்கள் பட்டியலில் முழுமையாக இருக்கின்றன. இந்த குற்றச்சாட்டுகள் உறுதிப்படுத்தப்பட முதலே பல்வேறு விமர்சனங்கள் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் குறித்து எழுந்திருந்தன. குறிப்பாக ஹக்மீமான தேரர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று குறிப்பிட்டு காட்டியிருந்தார். மறுபக்கம் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிராகவும் கடுமையான எதிர்ப்புகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகள் ருசுப்படுத்தப்பட்டு அமெரிக்க அரசாங்கத்தினாலோ இல்லாவிட்டால் அமெரிக்க தூதரகத்தினாலோ இல்லாவிட்டால் குறைந்தபட்சம் அமெரிக்க ஜனாதிபதியினாலோ வெளிப்படுத்தப்பட்டால் தான் இவை பற்றி நாங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டங்கள் அடுத்தடுத்த விடயங்களை கொண்டு செல்ல முடியும். வெளியாக இந்த தரவுகளில் உண்மையான தரவுகளை உங்கள் முன்னால் கொண்டு வர நான் காத்திருக்கிறேன். வருகிற திங்கட்கிழமை நாடாளுமன்றத்திலே ஒன்று இந்த வரவு செலவு திட்டமானது சமர்ப்பிக்கப்படுகின்ற வேளையில் இன்னும் ஒன்று உள்ளூராட்சி சபை விசேட ஏற்பாடுகள் சட்டம் மூலம் மீதான இரண்டாம் வாசிப்பும் இடம்பெறவிருக்கிறது. அதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தொடர்பாக நீதிமன்றம் நாடாளுமன்றத்துக்கு தன்னுடைய பரிந்துரைகளை வழங்கியிருக்கிறது. இந்த சட்டமூலம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தின் வியாக்கியானத்தை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன கடந்த வெள்ளிக்கிழமை வாசித்திருந்தார். சட்டமூலம் முழுமையாகவும் குறிப்பாக 2ஆம் 3ஆம் வாசகங்கள் அரசியலமைப்பின் 12(1) கீழ் உறுப்புரிமையோடு இருப்பதை பற்றி குறிப்பிட்டு இதன் அடிப்படையில் வாக்கெடுப்போது இது நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சட்டமூலத்தில் இருக்கின்ற விடயங்களை குறிப்பிட்டு 2 நீதியரசர்கள் குறிப்பாக விசேட பெரும்பான்மையின் மூலமாக இந்த சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார். நீதியரசர் குழாமில் மீதமுள்ள ஒருவர் எளிமையான ஒரு பெரும்பான்மையோடு இந்த நிறைவேற்றப்படலாம் என்று சொல்லியிருந்தார்கள். எனவே கட்டாயமாக பாராளுமன்ற பெரும்பான்மை இதுக்கு தேவைப்படுகின்ற ஒன்று. எனவே சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் திங்கட்கிழமை இடம்பெற்ற பிறகு வாக்கெடுப்பின் மூலமாக இதை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. வாக்கெடுப்போடு நிறைவேற்றப்படுகின்ற சட்டமூலத்தை சபாநாயகர் செவ்வாய்க்கிழமை சான்றுரைப்பார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே திங்கட்கிழமை வரவு செலவு திட்டம் அது ஜனாதிபதி சமர்ப்பிப்பார். அதுக்கு பிறகு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான சட்டமூலத்தின் மீதான வாசிப்பும் வாக்கெடுப்பும் இடம்பெறவிருக்கிறது. திங்கட்கிழமை நிச்சயமாக நாடாளுமன்ற நாளாக அமைய போகிறது என்பது மட்டும் உறுதி. நாளைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இடம்பெறவிருக்கிறது. இந்த கூட்டத்திலே பல்வேறு முக்கியமான விடயங்கள் பேசப்பட இருப்பதாக இப்போது சொல்லப்படுகிறது. குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களது அழைப்பு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழரசு கட்சியை அழைத்திருக்கிறது. இந்த அழைப்பு மட்டுமல்லாமல் அடுத்து இடம்பெறப்போகின்ற வழக்குகளை விரைந்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் மற்றும் கட்சியின் 17வது தேசிய மாநாட்டுக்கு முன்னதாக இடம்பெறவிருந்த நிர்வாக தெரிவுக்கு எதிராக திருகோணமலையில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு ஜூன் மாதம் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுகின்றது. இந்த விடயங்கள் குறித்தும் நாளை தினம் களுவாஞ்சிக்குடியில் இடம்பெறவுள்ள கூட்டத்திலே ஆராயப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்களது தலைமையில் இடம்பெறவுள்ள முதலாவது மத்திய குழு கூட்டமாக இது இருக்கிறது. எனவே முதல் ஏற்பாடாக நிலுவையில் உள்ள வழக்குகள் சம்பந்தமாகத்தான் பேசப்படும். அதே போல புதிய யாப்புருவாக்க கூட்டு செயற்பாட்டிலே தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கான ஒரு கோரிக்கையை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்வைத்திருக்கிறார். அந்த கோரிக்கையை பற்றி இறுதியான பதிலளிப்பது தொடர்பாகவும் ஆலோசிக்கப்படும். அதே போல தேர்தல்கள் வரப்போகிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தனித்து களமிறங்குவதும் அதில் காணப்படுகின்ற சாதக பாதக நிலைமைகள் பற்றியும் ஆராயப்படும் என்று சொல்லப்படுகிறது. கடந்த 8ஆம் தேதி இந்த தேர்தல் நடைபெறவிருந்தாலும் மாவை சேனாதிராஜா அவர்களது மரணத்தை அடுத்து இந்த கூட்டம் பிற்போடப்பட்டிருந்தது. எனவே நாளைய தினம் இந்த கூட்டம் இடம்பெறுகிறது, ஞாயிற்றுக்கிழமை. இந்த அரசாங்கம் சமூக வலைத்தளங்கள் மீதும் ஊடகங்கள் மீதும் சில மறைமுகமான கட்டுப்பாட்டுகளை விதித்துக் கொண்டு வருகிறது என்று அண்மை காலமாக பேசப்பட்ட சில விடயங்களாக இருந்தன. சுதந்திர தினத்தின் முன்னதாக அதற்கு பின்னதாக இடம்பெற்ற சில சலசலப்புகள் போன்ற விடயங்கள் பற்றியும் இது பற்றி பரவலாக பேசப்பட்டது. அதிலே எவ்வளவு தூரம் உண்மை இருக்கிறது, இல்லாவிட்டால் இப்படியான கட்டுப்பாடுகள் இருக்கின்றனதானா, சமூக வலைத்தள பாவனையாளர்கள் முடக்கப்படுகின்றார்களா, இப்படியான கேள்விகள் ஒரு பக்கம் இருந்தாலும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடம் சில சிவில் சமூக அமைப்புகள் இப்படியான கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருப்பதாக தெரிகிறது.
சிவில் சமூக அமைப்புகள் மீதான அழுத்தங்கள் ஒன்று கூடுவதற்கான அடிப்படை உரிமைகளை பாதிப்பதோடு சிவில் சமூகத்துக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலான உறவில் மிகப்பெரிய விரிசலை ஏற்படுத்தும். எனவே கடந்த கால அரசாங்கங்கள் சிவில் சமூக அமைப்புகளை சந்தேக கண் கொண்டு நோக்கி இருந்தன. அவை தொடர்பாக நிரூபிக்கப்படாத குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தன. இது மட்டுமல்லாமல் வெளிநாட்டு நிதி வருகின்ற சிவில் சமூக அமைப்புகளுக்கு எதிரான வலுவான கட்டுப்பாடுகளையும் விதித்திருக்கின்றன. எனவே இது பற்றி இந்த அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும். உண்மையான மக்கள் மனதை வெல்வதாக இருந்தால் இந்த விடயங்களில் கூடுதலான கவனம் செலுத்தி இவை பற்றிய தெளிவாக்கங்களை வழங்க வேண்டும். அதே போல அரசாங்கம் இந்த மக்கள் மீதான நம்பிக்கையை பெறுவதாக இருந்தால் சிவில் சமூக அமைப்புகளுடனான உறவை பேண வேண்டிய அவசியத்தை பற்றியும் வலியுறுத்தி இருக்கின்றார். போலீசார் வழங்க போகின்ற 1 மில்லியன் ரூபாய், அதாவது 10 லட்சம் ரூபாய், இது எதற்காக வழங்கப்பட போகிறது என்ற கேள்வி எல்லோர் மத்தியிலும் இருக்கு. இந்த நாளில் இலங்கை போலீஸ் திணைக்களம் வெளியிட்ட மிக முக்கியமான ஒரு அறிக்கை ஒன்று, 10 மில்லியன் ரூபாய் பரிசு, மிகப்பெரிய ஒரு பரிசு பொதுமக்கள் யாராவது ஒருவருக்கு வழங்கப்படும், அதற்கு அவர்கள் செய்ய வேண்டிய விடயம் குறித்து தெளிவுபடுத்தியிருக்கிறார். அண்மை காலத்தில் பல்வேறு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இனம் தெரியாத ஒரு மோட்டார் சைக்கிளில் வந்து பட்டு பட்டென்று சுட்டுவிட்டு தப்பிச் செல்கின்றார்கள். இவர்களில் கைது செய்யப்பட்டோர் மிக குறைவு. ஆனால் இந்த சம்பவங்கள் தொடர்ந்து வண்ணமே இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டு, அதாவது கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 24 நத்தாருக்கு முதல் நாள் வெல்லாவே மற்றும் மொரளுவ ஆகிய இடங்களில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தொடர்பான தரவுகளை தருவோருக்கே, தகுந்த ஆதாரங்களை தருவோருக்கே இந்த 10 லட்சம் ரூபாய் பரிசு என்று போலீஸ் அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக தொலைபேசி இலக்கங்களை தந்திருக்கிறார்கள். இந்த தொலைபேசி இலக்கங்கள் மூலமாக தங்களை தொடர்பு கொண்டு இந்த விவரங்களை அறிய தரலாம். ரகசியங்கள் காக்கப்படும் என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். வாசல அபார்ட்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தனியார் தொடர்மாடி தொகுதி ஒன்றிலே மொரளுவ பகுதியில், இது வெல்லாவே போலீஸ் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதி, அங்கே இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூட்டிலே 2 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள் கடந்த டிசம்பர் 24. இனம் தெரியாதோர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு போயிருக்கின்றார். இது தொடர்பாகவே இப்பொழுது போலீசார் விசாரித்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் 2 தொலைபேசி இலக்கங்களை வழங்கியிருக்கிறார்கள். நீங்கள் இப்பொழுது திரையில் பார்க்கின்ற இலக்கங்கள், அந்த இலக்கங்கள் வாயிலாக தங்களுக்கான தரவுகளை தரலாம் என்று போலீசார் வேண்டி கேட்டுக்கின்றார்கள். இந்த நாளில் இடம்பெற்ற இன்னும் ஒரு பதுக்கல் முறியடிப்பு தொடர்பான செய்தி ஒன்றையும் பார்க்க வேண்டும். கொழும்பு 12 பிரதேசத்தில் இந்த தேடல் நடவடிக்கை மூலமாக இந்த நாளில் பதுக்கி வைக்கப்பட்ட சில பொருட்கள் கைப்பற்றப்பட்டுகின்றன. கொழும்பு 12 பிரதேசத்தில் உள்ள களஞ்சிய சாலை ஒன்றிலே 4750 கிலோ எடையுடைய 950 அரிசி மூடைகள் கைப்பற்றப்பட்டன. பதுக்கி வைத்து சந்தையிலே அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதற்காக இந்த அரிசி மூடைகள் அங்கே கொண்டு வரப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி பாவனையாளர் அலுவலர்கள் அதிகார சபையின் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தங்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் பாவனையாளர் அலுவலர்கள் அதிகார சபை உடனடியாக இந்த தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தது. இது தொடர்பாக சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு மேலதிக விசாரணைகள் மூலமாக இன்னும் பல பேர் கைது செய்யப்படலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. விசாரணைகள் இப்பொழுது தொடர்ந்து வண்ணம் இருக்கின்றன. இவைதான் இன்றைய நாளில் உங்களுக்காக கொண்டு வரக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக அமைந்திருந்தது. இந்த செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன்.